அனைவருக்கும் ஜோதிட வணக்கம். SRI PADMASINI JODHIDAM சார்பாக இன்னைக்கு நாம் பார்க்க போகிற ஜோதிட தலைப்பு ஜோதிடத்தில் மார்கழி. புதுவிதமான தலைப்பாக இருக்குன்னு யோசிக்கிறீங்களா? இது என்ன அப்படின்னா, எல்லாருக்குமே தெரியும், ஒரு ஜாதக கட்டம். அந்த ஜாதக கட்டத்திலே மேஷம் ராசியிலிருந்து மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம், இப்படி மொத்தம் 12 ராசி கட்டங்கள் இருக்குது. அந்த 12 ராசி கட்டங்களில் முதல்ல இருக்கிறது மேஷம். அது மாதம் சித்திரை, அது குறிக்கிறது. சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி அப்படின்னு எங்கே வருது அப்படின்னா தனுசு ராசியில் வருது. ராசி கட்டத்தில் தனுசு ராசி வருது. அப்போது எவர் ஒருவர் ஜாதகத்திலே தனுசு ராசி கட்டத்திலே தனுசுவை லக்னமாகவோ இல்லைன்னா தனுசு ராசியாகவோ இருப்பவர்கள் என்ன, அவங்க மட்டும்தான், அவங்களுக்கு தான் சிறப்பா? மார்கழின்னு வர்றதுனால அவங்களுக்கு மட்டும்தான் வசதியா, மற்றவங்களுக்கெல்லாம் வசதி இல்லையா அப்படின்னா எல்லாருக்குமே வசதி தான். மார்கழி அப்படின்னு பார்க்கும்போது அந்த மார்கழி யாராலே விசேஷம் அப்படின்னு பார்க்கும்போது ஆண்டாள். ஆண்டாள் அப்படின்னா ஒரு பெண், பெண் தெய்வம். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா ஆண் ராசி பெண் ராசி போட்டுன்னு வரீங்கன்னு வச்சுக்கோங்க. ஆண் ராசி பெண் ராசி, ஆண் ராசி பெண் ராசி, ஆண் ராசி பெண் ராசி, இப்படியே வரும். ஆண் ராசியில் ஆரம்பித்து பெண் ராசியில் முடியும். இப்போது கன்னி அப்படின்றது பெண் ராசி. இப்போ கன்னி அப்படின்றது பெண் ராசின்னு நம்ம பார்த்துட்டோம். அப்போது கன்னி ராசிக்காரர்களும் தனுசு ராசிக்காரர்களும் அவங்க மட்டும்தான் விசேஷமா அப்படின்னா எல்லாருக்குமே விசேஷம். ஏன் அப்படின்னா ஆண்டாள் சூடி கொடுத்த சுடற்கொடி அப்படின்னுவாங்க. என்ன என்ன சொல்லியிருக்காங்க? திருப்பாவை அப்படின்றது சொல்லியிருக்காங்க இல்லையா? அப்போ திருப்பாவை அப்படின்னு சொன்ன மொத்தம் எவ்வளோ பாட்டுக்கள்? 30 பாட்டுக்கள் சொல்லியிருக்காங்க. அந்த 30 பாட்டுக்களும் எனக்கு சொல்கிறதுக்கு நேரம் இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க, அதாவது ஸ்ரீ விஷ்ணு சகஸ்ரநாமத்தில் என்ன சொல்லுவாங்க, ஒரே ஒரு ஸ்லோகம் மட்டும் சொன்னால் அது விஷ்ணு சகஸ்ரநாமம் சொல்கிறதுக்கு பலன் அப்படின்வாங்க. அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா இந்த ராசி கட்டத்தில் 30 பாகை கொண்டது ஒரு ராசி. மேஷம் ராசி அப்படின்னா 30 பாகை, இது 30 பாகை, இது 30 பாகை, ஒவ்வொன்றுமே 30 பாகை டிகிரி, 30 டிகிரிஸ் ஒவ்வொன்றுமே.
இப்போ இது ஒரு உதாரண ஜாதகம். இந்த ஜாதகக்காரருடைய லக்னம் என்ன அப்படின்னு பார்க்குறீங்க. லக்னம் பார்த்தீங்கன்னா மீனம் லக்னம். அந்த லக்னத்தை நம்ம குறிப்பாக லைனாக எடுத்துக்கிட்டு, ஏன்னா லக்னம் அப்படின்னு சொல்லும்போது இங்கே வந்து மீனம், என்னென்ன நட்சத்திரங்கள்லாம் கொண்டிருக்கிறது, 9 பாதங்கள், 9 நட்சத்திர பாதங்கள் கொண்டு இருக்கிறது என்ன அப்படின்னா, பூரட்டாதி 4, பூரட்டாதி 4ஆம் பாதம், உத்திரட்டாதி 1 2 3 4ஆம் பாதம், அடுத்தது ரேவதி 1 2 3 4ஆம் பாதம். இதுதான் இந்த மீன ராசி இந்த இடத்துல மீன ராசியிலே இருக்கக்கூடிய லக்னத்திலே என்னென்ன கிரகம் இருந்தாலும் அது பொதுவாக என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்கும் அப்படின்னா, பூரட்டாதி 4ஆம் பாதம், உத்திரட்டாதி 1 2 3 4ஆம் பாதம், ரேவதி 1 2 3 4ஆம் பாதம். சரிங்க, இப்போ எதுக்கு இது விஷயம் அப்படின்னா, உங்களால் டெய்லி 30 ஸ்லோகங்கள் சொல்ல முடியல, 30 பாட்டுகள் உங்களால் பாட முடியல, சொல்ல முடியல, நேரம் இல்லை, கவலையே படாதீங்க. ஏற்கனவே ஒருத்தர் சொல்லியிருக்காரு, நான் ஒரு தடவை சொன்னால் 100 தடவை சொன்ன மாதிரின்னு சொன்ன மாதிரி இங்கே நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அதே மாதிரி பீஷ்மாச்சாரியார் எழுதிய விஷ்ணு சகஸ்ரநாமத்தில் இங்கே ஒரே ஒரு ஸ்லோகம் வரும். அந்த ஸ்லோகம் வந்து அதை ஒரு 3 தடவை சொன்னால் அதை விஷ்ணு சகஸ்ரநாம பாராயணம் முழுக்க சொன்னதுக்கு 1000 தடவை சொன்ன மாதிரின்னு அங்கே சொல்லியிருக்காங்க. ஒரு தடவை சொன்னால் 100 தடவைன்னு ஒருத்தர் சொல்லியிருக்காரு. அந்த ஒரு ஸ்லோகத்தை 3 தடவை சொன்னால் 1000 தடவை சொன்னதுக்கு சமம்னு சொல்லி அங்கே பீஷ்மாச்சாரியார் எழுதிய விஷ்ணு சகஸ்ரநாமத்திலே இருக்கு. ஆச்சுங்களா? இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் கிரகங்கள் இன்சார்ஜ் எடுத்திருக்கிறது. இப்போ சூரியனுக்கு என்ன? கிருத்திகை உத்திரம் உத்ராடம். சந்திரனுக்கு ரோகிணி ஹஸ்தம் திருவோணம். செவ்வாய்க்கு என்ன? சித்திரை மிருகசீரிஷம் அவிட்டம். புதனுக்கு ஆயில்யம் கேட்டை ரேவதி. அதே மாதிரி குருவுக்கு சொல்லுங்க பார்க்கலாம், கரெக்டாக சொல்லுங்க. விசாகம் பூரட்டாதி புனர்பூசம், இந்த மூணும் குருவுக்கு. அதே மாதிரி சுக்கிரனுக்கு பரணி பூரம் பூராடம். சனீஸ்வரருக்கு பூசம் அனுஷம் உத்திரட்டாதி. ரேவதிக்கு இதுக்கு இதில் ராகுக்கு சனீஸ்வரருக்கு பூசம் அனுஷம் உத்திரட்டாதி. ராகுக்கு திருவாதிரை சுவாதி சதயம். கேதுக்கு அஸ்வினி, மகம், மூலம். ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம் இல்லையா இதை. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த லக்னம் மீனம் ராசியிலே அமைந்த லக்னத்தில் பொதுவாக என்னென்ன, இங்கே சுக்கிரன் உச்சத்தில் இருந்தாலும் நீங்கள் பொதுவாக இந்த இடத்துல இருக்கக்கூடிய இது என்ன அப்படின்னா பூரட்டாதி 4ஆம் பாதம். பூரட்டாதி யாருடைய நட்சத்திரம்? குரு. அப்போ வியாழக்கிழமை. அடுத்தது உத்திரட்டாதி யாரோட நட்சத்திரம்? சனீஸ்வரர். ரேவதி அது யாருது? புதன். அப்போ மொத்தம் 30 பாகை இருக்கு இல்லையா? முதல் 10 பாகை, முதல் 10 நாள், அந்த முதல் 10 நாளிலே ஒரு வியாழக்கிழமை நீங்க உங்களை ஸ்லோகம்லாம் சொல்ல சொல்ல, இந்த திருப்பாவையில் இருக்கிற பாடல்கள்லாம் உங்களை சொல்ல சொல்ல, இங்கே குரு பூரட்டாதி 4ஆம் பாதம்ன்றது குரு. அப்போ ஏதாவது ஒரு குருமார்களை நீங்க வீட்டில் நினைச்ச இடத்துலயே குருமார்களை மனசார நினைச்சு இன்றைய பொழுது நன்றாக இருக்கணும், இந்த ஒரு 10 நாள் நன்றாக இருக்கணும். இது மார்கழி மாசத்துக்கு மட்டுமே இல்லை, எப்பவுமே நீங்க எந்த மாசமுமே மாசம் முதல்ல நாம இதை ஒரு சங்கல்பம் மாதிரி நினைச்சு பண்ணிக்கலாம். என்ன அப்படின்னா, முதல்ல ஃபர்ஸ்ட் வர வியாழக்கிழமை 1ஆம் தேதியிலேருந்து 10ஆம் தேதி வரையும் வர வியாழக்கிழமையில அப்போ குரு பகவான் அவரை மனசால நினைச்சு இந்த வாரம் ஃபுல்லாக நல்லா இருக்கணும், யார்கிட்டையும் கோவப்படக்கூடாது, எல்லா விதமான நன்மையும் நமக்கு கிடைக்கணும், எல்லோரும் நல்லா இருக்கணும், அந்த உங்களுடைய பிரார்த்தனைகள் எல்லாம் செலுத்தணும். உங்களுடைய ட்ரீம் என்ன? அதாவது நான் வந்து பெரிய இடத்துல வேலை செய்யணும், எனக்கு நல்ல விதமான மனைவி அமையணும், நல்ல விதமான குழந்தைகள் வம்ச விருத்தி இருக்கணும், உங்களுடைய பிரார்த்தனைகள் என்னவோ அதை நீங்கள் முதல் 10 நாட்களுக்குள் வரக்கூடிய வியாழக்கிழமையில இந்த ஜாதகர் செய்யணும். ஆச்சுங்களா? அடுத்த புரட்டாதி 4க்கு அடுத்தது என்னது? உத்திரட்டாதி. உத்திரட்டாதி யாருடைய நட்சத்திரம்? சனிக்கிழமை. அப்போ 11ஆம் நாளிலிருந்து 20ஆம் நாளுக்குள்ள வரக்கூடிய சனிக்கிழமை, அது 2 சனியாக கூட வரலாம், ஏதோ ஒரு சனிக்கிழமை சனீஸ்வரருக்கு பிரார்த்தனை பண்ணிட்டு இருந்த இடத்துலயே கர்மகாரகன் அவரை நம்ம இருந்த இடத்துலயே பிரார்த்தனை பண்ணிட்டு உங்களுடைய பிரார்த்தனைகளை நீங்கள் வேண்டிக் கொள்ளுங்கள். ஆச்சுங்களா? ஒரு தடவை, ஒரு 10 நாளைக்கு ஒரு தடவை நீங்கள் இந்த மாதிரி சாமி கும்பிட்டாலே போகிறோம். எனக்கு சாமி நம்பிக்கைலாம் இல்லை, அப்போ நீங்கள் என்ன பண்ணலாம், உங்கள் சொந்த பந்தங்கள் இருக்கு இல்லையா, சூரியனுடைய நட்சத்திரம்னா யாரு? அப்பா. சந்திரனுடைய நட்சத்திரம்னா யாரு? அம்மா. உங்கள் உறவினர்களுக்கு அவங்க பேரை மனசால நினச்சி அவங்களுக்கு ஒரு நல்லது செய்யுங்க.
அதை மாதிரி ஏதாவது பண்ணுங்க, ஆச்சுங்களா? அடுத்தது அடுத்த 10 நாள் பிப்ரவரி மாதம் பார்த்தோன்னா 28 இல்லை 29, மற்ற நாட்கள்லாம் 30 இல்லை 31. அந்த நாட்களில் மூன்றாவது 10 வருது இல்லைங்களா? அந்த மூன்றாவது 10ல் இங்கே யார் வருது? பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி. அப்போ ரேவதி அப்படின்னு வரும்போது புதனுடைய நட்சத்திரம். அதில் புதன்கிழமை அன்னைக்கு மனசால பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இதே தான், வேறு எதுவும் கிடையாது. முதல்ல இந்த இதில் பொறுத்தவரையும் மீனம் லக்னத்தில் பொறுத்தவரையும் பூரட்டாதி 4, உத்திரட்டாதி 1 2 3 4 பாதங்கள், ரேவதி 1 2 3 4 பாதங்கள். இதை மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு லக்னம் இருக்கலாம். சிம்ம லக்னமாக இருக்கலாம், விருச்சிக லக்னமாக இருக்கலாம். என்ன லக்னமாக இருந்தாலும் அந்த அந்த 30 டிகிரியில் 10 10 டிகிரியாக நீங்கள் பிரித்து நீங்கள் உங்களுடைய எண்ணங்களை நீங்கள் வெளிப்படுத்தினால் உங்களுக்கு வெற்றி நிச்சயம் அப்படின்னு இந்த யூடியூப் வீடியோவில் உங்களுக்கு சொல்லிக்கிறோம். பேர் தான் ஜோதிடத்தில் மார்கழின்னு பேர். ஏன் மார்கழின்ற ஒரு ஜோதிடத்தில் சித்திரைன்னு போடலையே, ஏன் ஜோதிடத்தில் வைகாசின்னு போடலையே அப்படின்னு கேட்டால், இப்போ யூடியூப் நடத்திட்டு இருக்கிற இந்த நேரம் மார்கழி மாதமாக இருக்கிறதுனால இதை ஒரு எக்ஸாம்பிளாக இதை சொல்கிறேன். நீங்கள் இதை உங்களுக்கு இதை ஃபுல்லாக ஒரு கிளியராக இருக்கும். புரியலன்னா இன்னொரு தடவை இது பண்ணி பாருங்கள். உங்களுக்கு விளக்கம் தேவைப்படின் கமெண்ட்டில் கேளுங்க, சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.